வணக்கம் சரி டிவன் டிவி நேர்கிழி ரொம்ப சந்தோஷம் ரொம்ப மகிழ்ச்சி எதுக்கு அப்படிங்கிறீங்களா இப்போ சொல்லக்கூடிய விஷயத்துக்காக தான் எப்பவுமே ஒரு விஷயமும் சந்தோஷம் மகிழ்ச்சி ஆரம்பிக்குங்கிறது என்னோட கருத்து ஓகே என்ன விஷயம் இப்போ பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா ராகு கேது பயிற்சி பிஸ்னஸ் யாகத்தை பற்றி பேச போகிறோம் என்ன அது பிஸ்னஸ் யாகமா அப்படின்னு நினைப்பீங்க இங்கே தான் ஒரு சூட்சமும் இருக்குது நிறைய பேர் அந்த பிஸ்னஸ் யாகத்தை பற்றின கேள்வி கேட்டீங்க அதில் ஒரு சில பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு சார் நீங்கள் அதில் கலந்துக்கிறவங்கள மட்டும்தான் டிப்ஸு சொல்லுவீங்களா எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டேங்களா அப்படின்னு ஒரு கேட்டீங்க எனக்கு அப்புறம் தான் தோணுச்சு ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து இந்த யாகமே முழுக்க முழுக்க அனைத்து பிஸ்னஸ் மேனும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு யாகம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் ஆனால் அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா பிஸ்னஸ்க்கான ஒரு விஷயம் எங்களுக்கு டிப்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க கண்டிப்பாக உங்களோட கேள்விக்கு எப்போவுமே நான் பதில் கொடுக்க தயாரிப்பேன் சரி அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான் அதாவது உங்களோட தொழிலில் வெற்றி பெறத்துக்கான வழிமுறைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன் இதுக்கு உங்களோட லக்கனம் தேவை கட்டாயம் உங்களுக்கு என்ன லக்னம் நீங்க தெரிஞ்சுக்கணும் எப்படி உங்க நட்சத்திரம் உங்களுக்கு தெரியுதோ எப்படி உங்க ராசி உங்களுக்கு தெரியுதோ அதே போல் உங்க லக்னம் தெரிஞ்சா இந்த பரிகாரம் நீங்க செஞ்சங்கள வெற்றி பெறலாம் பொறுமையாக பாருங்க கண்டிப்பா அதில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேளுங்க கட்டாயம் நன்மைகள் நடக்கும் சரி துலாம் லக்னக்காரங்கள் துலா லக்னம் எதுலையும் நேர்மை நியாயம் கொண்ட ஒரு லக்னம் உங்கள் தொழிலையும் அதே நேர்மை நியாயத்தோடு ஹண்ட்ரட் பெர்சன்ட் வெற்றி ஹண்ட்ரட் பெர்சன்ட் லாபம் கிடைக்க நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்களா திங்கு திருப்பதி பெருமாள் கோயில் போயிட்டு வரது நல்லது கண்டிப்பாக மாதம் ஒரு முறை திங்குக்கிழம ஆனால் நீங்கள் திருப்பதி பெருமாள் கோயில் போய்ட்டு வந்துருங்க அங்கே என்ன பண்ணுறீங்கன்னா பதினோரு முறை திருப்பதி பெருமாள் கோயில் அந்த பிரகாரத்தை சுற்றி வாங்க ரொம்ப நல்லது பதினோரு முறை சுற்றி வந்துருங்க மிஸ் பண்ணிடாதீங்க அப்புறம் என்ன பண்ணுன்னா விளக்கு போகிற இடம் இருக்கு இல்லையா அந்த படி சாமி பாட்டு மேலே ஏறி வந்தோன்னா ஒரு இடத்துல தேங்காவோட கோயில்ல அங்கே என்ன செய்யணும்னா ஐம்பத்தி ஒரு நெய் விளக்கு பெருத்துங்க ஐம்பத்தி ஒரு நெய் விளக்கு பெருத்தணும் ரொம்ப முக்கியம் அதை செஞ்சிருங்க அங்கே என்ன செய்யணும்னா அவள் பாயசம் தானமாக கொடுத்தா நல்லது மறந்துடாதீங்க அவள் பாயசம் தானமாக கொடுங்க இப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் சின்ன திருப்பதி இந்த மாதிரின்னா பெருமாள் கோயில்கள் பெரிய இடங்கள்லாம் வந்துருச்சு அந்த மாதிரி கோயிலை கூட நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம் ஆனால் ஹண்ட்ரட் பெர்சன்ட் வெற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் கிடைக்குன்னா திருப்பதி ஏழுமலையான கோயிலுக்கு திங்கக்காலம் போனால் கண்டிப்பாக உங்கள் தொழில் மிக சிறப்பாக இருக்கும் மிஸ் பண்ணாமல் போயிட்டு வந்துடுங்க என்ன நேரிங்களே உங்கள் தொழிலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி கிடைச்சிதா நீங்கள் கேட்ட கேள்வி யாகத்துக்கு கலந்துக்க முடியலன்னா கூட இந்த விஷயம் நான் தானே அப்போ யாகத்தில் கலந்துக்கிட்டால் என்னென்ன விஷயம் தருவோன்னு நீங்களே யூகிச்சுக்கோங்க இதுதான் சிவசக்தி மெயினான ஜோதிடம் ஒரு நம்பர் ஒன் ஒரு விஷயம் இது தான் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டீங்களா அது உங்களுக்கு கிடைக்கும் தயவு செஞ்சு உங்கள் கேள்விகளை கேளுங்கள் உங்கள் நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் நான் நிஜமாக தரேன் அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கிறதுல ஐயமே வேண்டாம் மீண்டும் ஒரு நல்ல நாளில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு இது தெரியணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி